மதுரை விமான நிலையம் வருகை தந்த தமிழக முதல்வரிடம் கஞ்சா பொட்டலத்துடன் மனு அளிக்க வந்த பாஜக நிர்வாகியால் பரபரப்பு. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தனது மனைவி மற்றும் பேர குழந்தையுடன் ஓய்வெடுப்பதற்காக கொடைக்கானலில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். இந்த நிலையில் இன்று காலை சென்னை விமான நிலையத்திலிருந்து காலை ஒன்பது மணிக்கு தனி விமானம் மூலம் புறப்பட்டு மதுரை விமான நிலையம் வந்தடைந்தனர். இந்த நிலையில் முதல்வரின் தனிப்பட்ட விமான பயணம் என்பதால் கட்சி நிர்வாகிகள் மற்றும் பார்வையாளர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து முதல்வர் மதுரை விமான நிலையம் வருகையொட்டி பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டு இருநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் இருந்தனர். அப்போது பாஜக ஓபிசி அணியின் மாநில செயற்குழு உறுப்பினர் சங்கர் பாண்டியன் என்பவர் மனு ஒன்று அளிக்க முற்பட்டார். அந்த மனுவில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக தமிழகத்தில் போதை மற்றும் கஞ்சா பழக்க வழக்கங்கள் அதிகரித்துள்ளது. இதனால் மாணவ மாணவிகள், ஏழை தொழிலாளிகள், சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பாதுகாப்புக்கு பாதிப்புக்கு உள்ளாகின்றன. இவற்றை கருத்தில் கொண்டு தமிழகத்தில் போதை பழக்க வழக்கத்தில் இருந்து காத்திட வேண்டும் என மனுவில் குறிப்பிட்டிருந்தார். அத்தோடு மட்டுமில்லாமல் அந்த மனுவுடன் சேர்த்து கஞ்சா பொட்டலத்தையும் இணைத்து இருப்பதாகவும் தெரிவித்து மனு கொடுக்க முயன்றுள்ளார். இதனை பாதுகாப்பு பணியில் இருந்த மதுரை விமான நிலையம் மற்றும் அவனியாபுரம் போலீசார் அவரை அங்கிருந்து அப்புறப்படுத்தி முதல் கட்டமாக அவனியாபுரம் காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கொடைக்கானல் சுற்றுப்பயணம் மேற்கொள்வதற்காக மதுரை வந்த நிலையில் அவரிடம் கஞ்சா பொட்டலத்துடன் மனு கொடுக்க வந்த பாஜக நிர்வாகியால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.